ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிரபலமான ஜோடிகளுக்கு வந்து BABY SHOWER FUNCTION முடிஞ்சிருக்கு ரீசெண்டாக. யார் அந்த கப்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனாங்க. ஆக்டர் தீனா தான் விஜய் டிவியில் ரொம்ப ஃபேம். அண்ட் இப்போ வந்து கரண்ட்டாக சன் டிவியில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஈவன் நிறைய மூவிஸுமே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரீசெண்டாக வந்து மேரேஜ் ஆச்சு ஃபியூ இயர்ஸ் பேக். அண்ட் இவங்களுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய BABY SHOWER FUNCTION ரொம்பவே அழகாக கிராண்டாக வந்து நடந்திருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸுமே போயிருந்தாங்க. அண்ட் நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த கப்பலை தொடர்ந்து இன்னொரு கப்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளித்திரையில ரொம்ப பிரபலமான ஜோடி தான் நம்ம ஆக்டர் பிரேம்ஜி அவர்கள். இவங்க வந்து நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு லாஸ்ட் இயர்ல மேரேஜ் நடந்துச்சு. இப்போ அவங்களுடைய அந்த BABY SHOWER FUNCTION அப்போ தான் அவங்களுடைய ப்ரெக்னன்சியுமே நமக்கு வந்து ரிவீல் ஆச்சு. ஸோ BABY SHOWER FUNCTION வந்து ரொம்ப அழகாக கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்சர்ஸ்லாம் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான ரெண்டு கப்பலுக்கும் நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.